AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து விட்டார். ஆனால் இப்போ என்ன செய்திகள் வந்துட்டு இருக்குன்னா, bussy anand அவர்களுக்கும் எஸ்ஏசிக்கும் கோஷ்டி மோதல் இருக்குது, அதனால் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, விஜயுமே ரொம்ப கடுப்பில் இருக்கார் அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது சார். நம்ம எஸ்ஏசியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். விஜயோட மக்கள் இயக்கத்தை திறம்பட செயல்படுத்தி அது இந்த அளவுக்கு பெருசாக மாற்றினதில் எஸ்ஏசியுடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது சார். ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் எஸ்ஏசிக்கும் விஜய்க்கும் ஒரு மோதல் ஏற்பட்டு ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்ற மாதிரிலாம் நம்ம செய்திகள் நம்ம பார்க்குறோம். என்ன நடந்துட்டு இருக்கு? bussy anand யார் தான் சார் அவர்?
இல்லை, புஸ்ஸி என்பது பாண்டிச்சேரியில் ஒரு சட்டமன்ற தொகுதி. பாண்டிச்சேரியில் மிக குறைந்த வாக்காளர்கள் உடைய ஒரு தொகுதி. புஸ்ஸி என்பது ஒரு பிரெஞ்சு பெயர். பிரான்ஸ் நாட்டு ஒரு போர் வீரன் அந்த பகுதியை கைப்பற்றுவதற்காக உயிரிழந்திருக்கிறான். அதனால் அவருடைய பெயரில் அந்த பகுதி அழைக்கப்படுகிறது. அதுதான் புஸ்ஸி தொகுதி. அதிகபட்ச வாக்காளர்கள் ஐயாயிரம் பேர் தான். நம்ம ஒரு கவுன்சிலர். இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு சுயேட்சையாக வெற்றி பெற்று அவர் எம்எல்ஏ ஆயிடுறார். எப்போது? வைத்திலிங்கம் காலத்தில், காங்கிரஸ்காரங்க காலத்தில். இதுதான் அவருக்கான அரசியல் நுழைவு.
ஆனால் பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு சார்.
இல்லை பா, அதாவது அவரை பொறுத்தவரை அஜ்மல் என்ப ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய உதவியாளராக தான் வா வாழ்க்கையை துவங்கி இருக்கார். அப்படி வாழ்க்கையை துவங்கியவர் பாண்டிச்சேரி அரசியலில் கால் பதித்திருக்கிறார். அப்போ அந்த காலத்தில் காங்க பாண்டிச்சேரியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திமுக, அண்ணாதிமுக இவர்கள் தான். அது ரஜினி ரசிகர் மன்றம், இவ்வளவு தான் அங்கே ஒரு அதிகார மையம். கூட்டம் சேரும், இளைஞர்கள் ஈர்க்கப்படுவார்கள். ஆனால் நம்ம bussy anand விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய பாண்டிச்சேரி மாநில தலைவராக இருந்திருக்கார். சரியா? அப்போது தமிழ்நாட்டில் விஜயகாந்த் ரசிகர் மன்றம், சாரி விஜய் ரசிகர் மன்றம் பெரிய அளவில் கூட்டம் கூடாத பொழுது பாண்டிச்சேரியில் பல ஆயிரம் இளைஞர்களை திரட்டி சந்திரசேகர எஸ்ஏசி விஜயுடைய அப்பாவை பாண்டிச்சேரிக்கு வரவழைத்து ஒரு பிரம்மாண்ட மாநாடு நடத்தியிருக்கார். அப்போது ஏ சந்திரசேகர் என்ன நினைக்கிறாரு? பாண்டிச்சேரியில் நமக்கு ஒரு தளபதி கிடச்சிட்டாரு. இது இதுதான் அவரை புஸ்ஸி ஆனந்துக்கும் எஸ்ஏசிக்குமான நெருக்கத்தை உருவாக்கியது. சரியா? அப்போது பாண்டிச்சேரியில் இவர் வந்து தொழில் என்னென்னா ரியல் எஸ்டேட். பாண்டிச்சேரியில் ஒரு ரியல் எஸ்டேட் தொழில். ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு ஆதரவாக விஜய் ரசிகர் மன்றம். ஆ நீங்கள் எப்பவுமே அரசியலும் வியாபாரமும் கலந்து கலக்காமல் எந்த அரசியல்வாதியும் கிடையாது. எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி ஒரு ஒரு பெரிய கட்டுமான நிறுவனம் இருக்கும், இல்லை ரியல் எஸ்டேட் நிறுவனம் இருக்கும், இல்லையா ஒரு பெரிய தொழிலதிபர் கூட்டம் இருக்கும். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாரையும் ஒரு அதாவது பணப்புழக்கம் இல்லாத யாரும் அரசியலுக்கு வர முடியாது. இது இந்தியாவில் சாபக்கேடு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அரசியல் பண்ணுறதுக்கு பணம் வேணும். பணம் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும், மாநாடு போட முடியும், பஸ்ஸு வைக்க முடியும். இன்றைக்கெல்லாம் ஓ பஸ்ஸு ஏசி பஸ் இருந்தால் தான் கூட்டத்துக்கே வர்றான். தொண்டை நல்லா டவுன் பஸ் ஏறி வந்த காலம்லாம் அந்த காலம். தரையில் உட்காந்து கூட்டம் கேட்ட அந்த காலம். கட்டிச்சோத்து கட்டிட்டு வருவான் அந்த காலம். இப்போ எவ்வளோ கட்டிச்சோட்டை வருவானா? எல்லாம் காக்கா பிரியாணி கொடுக்கணும், குவார்ட்டர் கொடுக்கணும், ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கணும். அப்போ தான் கூட்டத்துக்கே வர்றான். அப்போ புஸ்ஸி ஆனந்தனுடைய அந்த துரு துரு செயல்பாடு எஸ்ஏசிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என் மக தமிழ்நாட்டின் முதலமைச்சர், நீ பாண்டிச்சேரியின் முதலமைச்சர். யார்? புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியின் முதலமைச்சர். இப்போ இப்போ புஸ்ஸி ஆனந்த் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஐயா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலி எங்கள் தளபதி விஜய்க்கு, பாண்டிச்சேரி முதலமைச்சர் நாற்காலி எனக்கு. யார் சொல்கிறா? புஸ்ஸி ஆனந்த். அப்போ இதுதான் விஜய்க்கு நெருக்கமாக்குது. எஸ்ஏசியே அறிமுகப்படுத்துகிறாரு. பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய மாஸ் வச்சுருக்காரு, முன்னாள் எம்எல்ஏ, சுயேட்சையாக நின்று திமுக, அண்ணாதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எதிர்த்து சுயேட்சையாக ஜெயிக்கிறாரு. அவர் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம்.
இப்போ எஸ்ஏசி விஜய் விலகலுக்கு என்ன சார் காரணம்?
த
அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சார் சண்டை?
என்ன காரணம்னா, நீங்கள் விஜய் ஜாதகம் பார்க்குற எஸ்ஏசி சினிமாவில் உச்ச உச்சபட்ச நடிகராக மாறுகிற பொழுது தமிழ்நாட்டுடைய உச்சபட்ச தலைவராக மாறுவார்னு ஜாதகம் சொல்லுது. இதை இதை இதன் அடிப்படையில் அவர் என்ன பண்ணுறார்? எஸ்ஏசி மகனை பெரிய நடிகர் ஆக்கிட்டார். ஆக்கின பிறகு ஒரு தலைவன் ஆக்கணும். அதுக்காக முயற்சி பண்ணும்போது இங்கே சங்கீதா முட்டுக்கட்டை போடுது. யார் சங்கீதா? ஈழத்தமிழச்சி, நம்ம சகோதரி. முட்டுக்கட்டை போடுது. என்ன முட்டுக்கட்டை போடுதுன்னா, இந்தியாவில் வாங்குகிற நிலங்கள் பூரா விஜய் பேரில், சொத்துக்கள் பூரா விஜய் பேரில். ஐரோப்பாவில் லண்டன்லேயும் வாங்குகிற சொத்துக்கள் பூரா சங்கீதா பேரில். அப்போது திரைப்படத்தில் இன்னும் நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் கோடிகளை கொட்ட முடியும். ஏன் போய் அரசியலுக்கு போனால் காசெல்லாம் இழந்துடுவீங்க?
ஒரு பொன் முட்டையிடக்கூடிய வாத்தா விஜயை பார்க்குறாங்க.
ஆ, அதுதான் உண்மை. நீங்கள் ஒரு படத்துக்கு நூற்றம்பது கோடி ரூபா வருதுன்னா நீங்கள் எந்த பெண்மணியும் விட மாட்டான். இயற்கை தானே அது. ரஜினியை ரஜினி பொண்டாட்டி விட்டுருதா? பத்தாயிரம் கோடி சேர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்திருக்கு லால் சலாம், சிவப்பு ரத்தம். எவனா மொழிபெயர்ப்ப மொழிபெயர்ப்போனா அதுக்கு என்ன பேரு? சிவப்பு ரத்தம். லால்னா ஹிந்தியில ரத்தம், சலாம்னா வணக்கம், ரத்தத்துக்கு வணக்கம். யாரு? மைதீன் பாய் சொல்றாரு. நம்ம அது அது வேற ட்ராக், அப்புறம் அப்புறம் பேசிக்குவோம். அப்போ இப்போ சங்கீதா இப்போ படம் இப்போ நடிச்சுட்டே இருங்க, அரசியல் வேண்டாம், குடும்பத்துக்குள்ள குழப்பம், இருக்கிற காசெல்லாம் கொண்டு தெருவில் விட போறாரு கொப்பா, தெருவில் நிறுத்த போறாரு கொப்பா, எப்பவுமே வரத்தான் செய்யும் குடும்பத்துக்குள்ள. அப்போ நான் நானும் என் பிள்ளை விஜய்க்கு ஒரு மகனும் ஒரு மகள் இருக்குது. ஆ, மகனும் மகளுக்கு சொத்து வேண்டாமா, எல்லாத்தையும் கொண்டு கொப்பா அரசியல் அழிச்சிட்டு மண்ணா போயிடும், சினிமாவும் ஓடாது, அரசியலும் தோற்று போயிடும், சினிமாவும் தோற்று போயிடும், எங்களை கொண்டு நடுவு நான் குழந்தை குட்டியோட வெளிநாட்டுக்கு போகிறோம். ஒரே சண்டை, குடும்பத்தில் சண்டை. பார்த்தாரு, ஏப்பா என்னால் நீ எதுக்கப்பா தெருவில் வர்ற, நீயும் பொண்டாட்டியும் ஏன் சண்டை பிடிச்சிக்கிறீங்க? ஆ, அப்பாவுக்காக மகன், மனைவி மனைவி சண்டை. அப்போ மாமனாரை சங்கீதா என்ன நினைக்குது? ஏன் என்னுடைய கணவரை, என்னுடைய குழந்தை குட்டிகளை, மகளை மகனையும் சொத்தெல்லாம் விற்று அரசியல் பண்ணி எவனும் ஓட்டு போடாமல் எல்லாம் தெருவில் போய் நாங்கள் திருப்பி அகதியாக இலங்கைக்கு போகிறதா இல்லை லண்டனுக்கு போகிறதால சண்டை, நாசமாக போங்க எப்படியோ போங்கன்ட்டு அவர் அதோட தன்னுடைய மகனை முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்த்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார். சரியா? நிறுத்தி வச்ச பிறகு உடனே bussy anand வரவழைக்கப்படுகிறார். வரவழைக்கப்பட்டு ஒரு பெரிய யாகம் மந்திரம், எதுக்கு? விஜயினுடைய சினிமா மார்க்கெட்டு உயரணும், பொண்டாய் உலகத்தில் எல்லாமே மந்திரம் போடுறதே ஜாஸ்தி, சமாதானம் வரணும்.
குடும்பத்தில் ஒரு சமாதானம் வரணும்.
யாகத்தை போட்டு ஐயருக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து ஐயர் நெய் கிய்யெல்லாம் ஊற்றி யாகத்தை வளர்த்தி ஒரு டால்டா ஒரு டின்னு நெய்யை ஊற்றி தான் யாகம் வளர்க்குவார் ஐயர். வளர்த்தி கெழுதி முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. சமாதானம் ஆகி ஆகிப்போச்சு.
இப்போ சங்கீதா என்ன என்ன சார் சொல்கிறாங்க?
இப்போ சங்கீதா அதே நிலைப்பாடு தான் இருக்குது. படம் எடுக்காத, சாரி அரசியல் பண்ணாத, படத்தில் நடி, படத்தில் நடி, நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கு, பினாமியை ஒரு ஆளை போடு, சைதாப்பேட்டையில் வட்டி கடை கொடுத்துட்டு இருந்தார்ல லலித், அவர் தான் ப்ரொடியூசர். அவர் பேரில் போட்டு ஐநூறு கோடி வீட்டுக்கு கொண்டு வா, இதுதான் லண்டனில் பல தீவுகளை வாங்குவோம். இதுதான் சங்கீதாவுடைய அழுத்தம். ச மக மகன் சொல்கிறாரு, மகன் சொல்லுது, அப்பா அரசியலுக்கு போனால் சொத்தெல்லாம் போயிருப்பா, அம்மா சொல்கிறான். இது இயற்கை தானே. எல்லாருமே இன்னைக்கு சசிகலா மாதிரி அஞ்சு லட்சம் கோடி சேர்த்த முடியாதுல்ல. அது ஏன் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் பொண்டாட்டி விஜய் இப்படி எல்லாரும் சொத்து சேர்ப்பதில் கவனமாக இருக்க மாட்டாங்க. அப்போது மீண்டும் என்ன என்ன நடக்குதுன்னா, bussy anand வரவழைக்கப்படுகிறார். புஸ்ஸி ஆனந்திட்ட சங்கீதா சொல்லுது, வேண்டாங்க அரசியலை வேண்டாங்க, அரசியலில் நிறைய இழப்பு தான் ஏற்படும் அப்படின்னு. அப்போது விஜய்க்கு இதுக்கு நடுவில் அரசியல் ஆசை வந்துருச்சு. எப்படி வந்துருச்சுன்னா, உதயநிதி உடைய வளர்ச்சி, திமுகவுக்குள்ள உதயநிதி வந்த பிறகு அது சினிமாவில் விஜய் மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய இடையூறாக மாறுது. ஏன்னா அவரும் ஹீரோ ஆகிட்டார்ல ஒன்று. ரெண்டாவது டெல்லி அழுத்தம், பிஜேபியில் செல்வ செல்வாக்கு ப பண்ணணும். விஜயகாந்த் வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் போகிறதில்ல, ரஜினிகாந்த் வீட்டுக்கு போகிறதில்ல, எங்கேயும் போகிறதில்ல. விஜய் வீட்டுக்கு அடிக்கடி இன்கம் டேக்ஸ் போகுது, இடி போகுது. அப்போ சரி, நமக்கு விஜயகாந்த்கிட்ட அரசியல் இருக்குது, ரஜினிகாந்த்கிட்ட அரசியல் இருக்குது, எல்லாத்தையும் அரசியல் இருக்குது, நம்மகிட்ட அரசியல் இல்லை. அப்போ அரசியல் வேணும். அப்பா அன்னைக்கு சொன்னார், நம்ம காதில் கேட்கல. இப்போ இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பனையூர்லேருந்து இன்கம் டேக்ஸ் நுங்கம்பாக்கத்துக்கு எப்படி கூட்டிகிட்டு வரான்? வாடகை காரில் நடுவில் உட்கார வச்சு இந்த பக்கம் ஒரு அதிகாரி, இந்த பக்கம் ஒரு அதிகாரி, நடுவில் கைதியை போல் கூப்பிட்டு வரான். இப்போ கால் வைக்கிற கூட வழி இல்லைன்னா பிஎம்டபிள்யூ பென்ஸ் காரில் போயிட்டு இருந்தவன் இப்போ நடுவில் உட்காந்தா நடுவில் திண்டுமா இருக்கும் காரில், காலை இப்படி மேலே தான் உட்காந்துட்டு இருக்கணும். இப்படி கஷ்டப்பட்டு எனக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களாப்பா, நான் நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறவன் அப்படின்னா இல்லை, எல்லாமே கருப்பு வெள்ளை, பாதி இப்போ கருப்பு பணம் பாதி வெள்ளை பணம், விசாரிக்கணும் வா. ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற அதிகாரி கூட்டிகிட்டு போகிறான். அப்போ பார்க்குறாரு, நீங்கள் ரஜினிகாந்த் எப்படி கூட்டிகிட்டு போக முடியுமா? உதயநிதி எப்படி கூட்டிகிட்டு போக முடியுமா? விஜயகாந்த் கூட்டிகிட்டு போக முடியுமா? எல்லாத்துக்கும் பின்னாடியில் ஒரு லட்சம் தொண்டை வந்துடுவான்.
நான் மட்டும் நான் தக்காளி தொக்கான்னு
நானா தக்காளி தொக்கா? ஏன்னா அவங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்போ நானும் முதலமைச்சர் ஆகிறேன். உடனே வர போட போடுற புஸ்ஸி ஆனந்துக்கு, புஸ்ஸி ஆனந்த வா மாநாட்டை கட்சியை கிளப்பு.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது தனக்கும் கட்சி ஆசை வந்துருச்சுன்னா அதுக்கு அடித்தளமிட்ட எஸ்ஏசி தானே சார் கூப்பிடணும். ஏன் சார் புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்றாரு?
இல்லை, அப்போ அப்பா அம்மாங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய இடைவெளி ஆகிப்போச்சு. அந்த அந்த நேரத்திலேயே மகனை அப்பா வெறுத்துட்டார், மகன் அப்பா வெறுத்துட்டார். நீங்கள் ஒரு எட்டு மாதத்துக்கு முந்தி அம் சோபாவும் சந்திரசேகரும் விஜய் பார்க்க போகிறாங்க. போகும்போது மாடியில் உட்காந்துட்டு என்ன சொன்னாராம், அவர் மூஞ்சியெல்லாம் முழிக்க மாட்டேன். ஆ யார் மூஞ்சியில்? ஏன்னா எஸ்ஐசி என்ன பண்ணுவார், மகன் மீது உள்ள பாசத்தில் கடுமையாக நடந்துக்குவார். நிலவே வா படப்பிடு படப்பிடிப்பு குழுவு பூரா ஆறு மணிக்கு காத்துட்ருக்கு. விஜய் தான் அந்த படத்தினுடைய கதாநாயகன். எஸ்ஐசி அந்த மேற்பார்வையாளராக இருந்து டைரக்ஷன் எல்லா வேலையும் பார்த்துட்டு அவரும் ஆறு மணிக்கு வந்துடுறாரு. வீட்டில் பிறப்பு புறப்பட்டு ஒம்பது ஒம்பது மணிக்கு ஸ்பாட்டுக்கு வரணும். ஒரு ஒரு மணி நேரம் கேப்பில் வரணும். வரல, பத்தாகி போச்சு. ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிட்டார். அப்போ இந்த செல்ஃபோன் தொடர்பு இல்லை. எங்கே இருக்கார் எங்கே இருக்கார் எங்கே இருக்கான்னு எஸ்எஸ்சி விசில் கேட்டுகிட்டே இருக்கார். இவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றாரு காரில். நான் கம்பெனி காரில் வீட்டில் பிக்கப் பண்ணி நண்பனை பார்க்க போயிட்டு வர்றாரு. வந்த உடனே ஒரே அடி, ஒரே அறை. எங்கே நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு தொழில் பக்தி வேண்டாமா உனக்கு?
ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
உனக்கா இவ்வளோ பேர் காத்துட்ருக்காங்களே. ஆ நீங்கள் இந்த இந்த திரைப்படத்தினுடைய ஜாம்பவான் சிவாஜி போய் தொழிலை கற்றுக்கடா. ஆ ஆறு மணிக்கு வரணும்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு மேக்கப்போட வந்து உட்காந்துருக்காரு. அவர் தாண்டா உயர்ந்த மனிதன், அவரை கற்றுக்க. திட்டி பேசி அடித்து உதச்சி யார் விஜயை. இந்த கண்டிப்பு விஜயை இன்று வரை அவர் தொடர்ந்ததனுடைய விளைவு தான் முழுக்க முழுக்க சந்திரசேகருக்கும் விஜய் விஜய் விஜய்க்குமான அந்த உறவு நடுவில் பெரிய இடைவெளியாக மாறுது. இந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்ட bussy anand விஜயிடம் நெருங்குகிறார். நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு அந்த எண்ணத்தை செயல் வடிவமாக மாற்றிய பங்கு புஸ்ஸி ஆனந்துக்கு சொந்தமானது. முழு பொறுப்பையும் புஸ்ஸி ஆனந்துட்டே கொடுத்துட்டார். யார்? விஜய். இதுக்கு நடுவில் நீங்கள் அவர் வேளாங்கண்ணிக்கு வேள வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு நீங்கள் அவர் மன அழுத்தம் ஏற்படுகிற பொழுதெல்லாம் விஜய் போவார். போகும்போது பாண்டிச்சேரி காரைக்கால் வழியாக போகும்போது விஜயை விஜய் bussy anand பயணம்தான். இரண்டு பேரும் தான் அந்த காரில் பயணம் தொடர்பாக போகும்போது முழுக்க தமிழ்நாடு அரசியல், பாண்டிச்சேரி அரசியல், இந்திய அரசியல், இது எல்லாமே விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் கலந்துரையாடக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படும். இதுதான் புஸ்ஸி ஆனந்தை விஜயிடம் நெருங்க வைத்து, இவர் தமிழ்நாட்டு முதல்வர்னா அவர் பாண்டிச்சேரி முதல்வர். இந்த கனவு தான் இரண்டு பேரையும் இணைத்திருக்கிறது. இரண்டு பேரும் இணைந்ததுக்கான அடிப்படை காரணமும் இதுதான்.
கோட்டுன்னு ஒரு படம் சார், அதுக்கு வந்து இலங்கையில் ஷூட்டிங் நடக்குது.
ம்
விஜய் இலங்கை போவதாக செய்திகள் வந்த உடனே ராஜபக்சே குடும்பம் வந்து விஜய் அப்ரோச் பண்ணுறாங்க. என்னன்னா, நாங்கள் வந்து குடும்பத்தோடு உங்களை சந்திக்கணும், அதுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
இப்போ இந்த சந்திப்பு நடந்தால் விஜய்க்கு என்ன மாதிரியான விளைவுகள் தமிழ்நாட்டில் ஏற்படும்? ஏன்னா அவர் ஒரு நடிகராக இருக்கிறப்போ ராஜபக்சே குடும்பத்தில் பார்த்தாலுமே அது பிரச்சனையாக தான் மாறும். ஆனால் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிட்ட பிறகு, தமிழக வெற்றி கழகம் தொடங்கிட்ட பிறகு ராஜபக்சே குடும்பத்தை சந்தித்தால் என்ன சார் ஆகும்? இங்கே
இல்லை, அது பெரிய எதிர்வினையை ஏற்படுத்தும். ராஜபக்சே தமிழ் வம்சாவளியினுடைய எதிரி, தமிழர் தமிழ் வம்சாவளியினுடைய பிறக்க போற குழந்தைகளுக்கெல்லாம் அவன் தான் எதிரி.
தமிழர்களின் எதிரி.
காரணம், நீங்கள் ஒன்றரை இரண்டு லட்சம் தமிழர்களை நீங்கள் இரவோடு இரவாக பதுங்கு குழிகளை பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் நீங்கள் கொத்து குண்டுகளை போட்டாங்க. மிகப்பெரிய மனிதகுல விரோதி. அவனை விஜய் சந்திக்கிறார்னா விஜயோ தமிழர்களுடைய எதிரியாக பார்க்கப்படுவார். விஜயனுடைய மனைவி ராஜபக்சே குடும்பத்தால் பாதிக்கப்பட்டு தப்பி ஓடி லண்டனில் தஞ்சமடைந்த குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரி அவ. அவ இந்த இத்தனை ரத்தங்களையும் இத்தனை அந்த இனத்தினுடைய வலியையும் காரணமான கொடுங்கோலனே ராஜபக்சா தான். அவனை இவர் சந்திக்கிறார்னா இனி சந்திக்க வேண்டிய தேவை? அவன் அந்த நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டு தப்பி ஓடிட்டான். இவனை அவர் சந்திக்கிறார்னா இவர் தமிழன விரோதியாக பார்க்கப்படுவார்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.